என் செல்ல குழந்தையே, நிச்சயமாக இந்த பதிவானது உன் கண்ணில் படும். அப்படி உன் கண்ணில் பட்டுவிட்டது என்றால் உடனே இந்த வராகி என்னை நீ தொட்டுவிடு. என் பிள்ளையே, உனக்கான அவசர செய்தியினை கொண்டு வந்து இந்த வராகி வெகு நேரமாக காத்து நின்று கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையோடு பேச வேண்டும், என் பிள்ளைக்கு ஒரு முக்கியமான செய்தியினை கொடுக்க வேண்டும் என்றுதான் இந்த தாயானவள் இப்பொழுது உன் முன்னால் தோன்றி இருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பல கஷ்டங்கள், இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பல சோதனைகள், இதற்கெல்லாம் காரணமாக இருக்கின்றவர்கள் இன்றும் உன்னோடு நல்லபடியாக பழகி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அதையெல்லாம் ஏறக்குறைய செய்து முடித்து விட்டார்கள். அவர்கள் நினைத்ததை உன் வாழ்க்கையில் சாதித்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? என் பிள்ளையே, நீ எல்லாவற்றையுமே சாதாரணமாக எடுத்து கொண்டதுதான் இத்தனை விஷயங்களுக்கும் காரணம். என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை சாதாரணமாக எடுத்து கொள்ளாமல் அதற்கு பின்னால் இருக்கின்ற விஷயம் என்னவென்று சற்று நீ தெரிந்திருக்க வேண்டும். எல்லாவற்றையும் இதுபோன்று எடுத்துக்கொள்ளாமல் சில நேரங்களில் உனக்கு கவனம் மிகவும் அவசியம். ஏனென்றால் சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகள் யாரால் வருகின்றது, எதனால் வருகின்றது என்பதனை நீ புரிந்திருந்தால்தான் யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வரும். என் பிள்ளையே, முன்பெல்லாம் ஒருவரை ஒருவர் கண்மூடித்தனமாக நம்பினார்கள். அந்த அளவிற்கு நம்பிக்கைக்கு பாத்திரமாக எல்லோரும் இருந்தார்கள். ஆனால் இன்றிருக்கின்ற சூழ்நிலை அப்படி அல்ல. யாரையும் நம்ப முடியவில்லை. எல்லோருக்குள்ளும் ஒரு சுயநலம் இருந்து கொண்டிருக்கின்றது. தனக்கு தான் மட்டும்தான் வாழ வேண்டும், மற்றவர்கள் எல்லாம் வாழக்கூடாது என்கின்ற எண்ணம். தான் வாழ வேண்டும், மற்றவர்களும் வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற எண்ணம் யாருக்கும் இல்லை. தான் வாழாவிட்டாலும் மற்றவர்கள் வாழக்கூடாது என்று நினைக்கின்ற இந்த உலகத்தில் உன்னால் வாழ்வது என்பது சற்று கடினமான விஷயம்தான். பல போராட்டங்களுக்கு மத்தியில்தான் என் பிள்ளை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பது உண்மை. இத்தனை சோதனைகளுக்கும் இத்தனை போராட்டங்களுக்கும் நடுவில் நீ இந்த வாழ்க்கையை இந்த நிலையிலாவது வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று நினைக்கும் பொழுது உன்னை நினைத்து நீ பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களின் பார்வை எப்பொழுதும் ஒன்று போல இருக்கும் என்று சொல்ல முடியாது. சிலர் நீ முன்னேறுவதைக் கண்டு மகிழ்ச்சி அடைவார்கள். சிலர் நீ முன்னேறுவதைக் கண்டு மனம் வெதும்பி போவார்கள். அதை எப்படி கண்டுபிடிப்பது என்று உனக்கு தெரியவில்லை அல்லவா? இன்று உன் தாயானவள் நான் உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, உண்மையாகவே உன் மீது அக்கறை கொண்டவர்கள் நீ செய்கின்ற விஷயங்களை பார்த்து உன்னிடத்தில் எந்த ஒரு கேள்வியும் கேட்க மாட்டார்கள். நீ செய்வதை எண்ணி உனக்கு பாராட்டுக்களை தெரிவிப்பார்கள். பரவாயில்லையே, நீ முன்னேறி விடுவாய் என்று உனக்கு நல்ல வார்த்தைகளை சொல்வார்கள். அதே நேரத்தில் யாருக்கு இதில் கெட்ட எண்ணம் இருக்கின்றதோ அவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? எப்படி இது உனக்கு கிடைத்தது? உன்னால் எப்படி இதை செய்ய முடிந்தது? இதுவெல்லாம் சாத்தியம்தானா? இப்படியெல்லாம் செய்ய முடியாதே, நீ எப்படி இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி நீ செய்த விஷயத்தையே தவறு என்று சொல்கின்ற அளவிற்கு உன் மனதை வேதனைப்படுத்தும்படி பேசுவார்கள். இவர்களின் எண்ணம் என்ன தெரியுமா? இப்பொழுது நீ ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை செய்து விட்டாய், இதற்கு மேலும் இந்த நல்ல விஷயம் தொடர்ந்து விடக்கூடாது. அதற்கு உன் மனதை காயப்படுத்தி இந்த விஷயத்திலிருந்து உன்னை பின்வாங்க வைக்க வேண்டும். இதுதான் அவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது. இந்த எண்ணங்களை எல்லாம் பொய்யாக்க வேண்டும் என்றால் என் பிள்ளையே, நீ அதற்கு என்ன செய்ய வேண்டும்? மேலும் மேலும் இவர்கள் முன்னால் நீ வளர்ந்து நிற்க வேண்டும். ஆனால் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் நீ வளர வேண்டும். நீ வளர்கிறாய் என்பது நீ சொல்லி அவர்களுக்கு தெரியக்கூடாது. எல்லோருக்கும் வெளிப்படையாக அது தெரியும் வரை நீ நல்லபடியாக உழைத்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். என் பிள்ளையே, இதுபோன்று நீ சிறிதளவு முன்னேற்றம் அடையும் பொழுதே அது மற்றவர்களுக்கு தெரிகிறது என்றால் கண் திருஷ்டி உன் மீது பொறாமை என்று இவர்களுக்கு எளிதாகவே வந்துவிடும். என் குழந்தையே, நீ இந்த வாழ்க்கையில் சாதனைகளை படைப்பதற்காக பிறந்திருக்கின்றாய். நீ செய்கின்ற ஒவ்வொரு சாதனைகளும் உன்னை இந்த வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி செல்லும். எதுவும் எளிதில் கிடைத்து விடாது. எல்லாவற்றிற்கும் போராட்டம் என்பது வாழ்க்கையில் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வெற்றி உனக்கு மட்டும்தான் கஷ்டம் என்னவென்று தெரியும். ஆனால் சுற்றியிருந்து பார்ப்பவர்களுக்கு ஏதோ சாதாரணமாக கிடைத்து விட்டதாக எண்ணி உன் மனதை வேதனைப்படுத்த துடிப்பார்கள். உன் நிலையிலிருந்து அவர்கள் செய்ய முயற்சிகள் செய்வார்கள். நாமும் இது போன்று செய்து வெற்றியினை பெற வேண்டும் என்று எண்ணுவார்கள். ஆனால் முடிகின்ற காரியம்தானே முடியும், முடியாது என்ற விஷயம் எப்படி செய்ய முடியும்? என் பிள்ளையே, உனக்குள் இருக்கின்ற திறமைதான் அவர்களுக்குள் இருந்திருந்தால் என்றோ வாழ்க்கையில் வெற்றி பெற்றிருப்பார்கள் அல்லவா? அவர்களின் எண்ணங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் வெற்றியை பெறுவதற்கான நோக்கம் அல்ல, அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுப்பதற்கான நோக்கம். இந்த நோக்கம் உள்ளவர்கள் ஒரு நாளும் வாழ்க்கையில் முன்னேறி செல்ல முடியாது. என் பிள்ளையே, இது போன்றவர்களின் வார்த்தைகளை கண்டு ஒரு நாளும் நீ மனம் வேதனைப்படாதே. நீ வேதனைப்பட்டு அதிலிருந்து பின்வாங்க நினைக்கின்ற இவர்களுக்கு சரியான பதிலடி உன்னுடைய முன்னேற்றத்தின் மூலமாக நீ கொடுக்க வேண்டும். என் பிள்ளையே, உன்னை சுற்றி இருக்கின்ற ஒருவர் உன்னை இது போன்றுதான் பார்த்து கொண்டிருக்கின்றார்.
மிகவும் நெருக்கமான ஒருவர்தான். வெளியிலிருந்து எங்கும் யாரையும் தேடி அலைய வேண்டியதில்லை. மிகவும் நெருக்கமான இவர்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும், உன் கஷ்டத்தை பார்த்து சிரிக்க வேண்டும் என்று நினைத்து விட்ட பிறகு இவர்கள் எல்லாம் எங்கே வாழ்க்கையில் முன்னேறப் போகின்றார்கள்? என் பிள்ளையே, இவர்களின் வயிற்றெரிச்சல் உன்னை வாழ வைத்துவிடும். இவர்களின் வயிற்றெரிச்சல் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு சேர்த்துவிடும். என் பிள்ளையே, மனதளவில் உனக்குள் இருக்கின்ற அத்தனை வேதனைகளுக்கும் இந்த வராகி நான் மருந்தாக இருக்கின்றேன். நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். என் பிள்ளையே, வருத்தம் கொள்ளாதே. யார் எதை சொன்னாலும் அதற்கு மனம் வருந்தி நிற்காதே. உன்னுடைய வேதனைகளை கண்டு ரசிக்க தெரிந்த அவர்களுக்கு உன்னுடைய சாதனையை கண்டு பாராட்ட தெரியவில்லை. இதற்கான அத்தனை சோதனைகளும் இனி அவர்களை வந்து சேரும் என்பதனை நீ கண்கூடாக காண்பாய். உனக்கு உண்மையில் கஷ்டங்களை கொடுப்பது யார் என்று புரியவில்லை என்றால் இனி அவர்களின் நிலைமை தலைகீழாக மாறுவதை நீ கண்கூடாக காண்பாய். எல்லாமும் உன் கண் முன்னால் நடக்கும். ஏன் தெரியுமா? இப்பொழுதெல்லாம் அவரவர் செய்கின்ற பாவங்களுக்கு தண்டனை சில காலங்கள் கழித்து எல்லாம் கிடைப்பது கிடையாது. உடனுக்குடன் அவர்கள் அதற்கான தண்டனையை அனுபவித்து விடுவார்கள். என் பிள்ளையே, அதுபோலத்தான் இந்த வாழ்க்கையிலும் உனக்கான அத்தனை கஷ்டங்களும் நீங்கி உன் வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை பிரச்சனைகளும் நீங்கி நீ நல்ல நிலைக்கு வருவாய். அதை பார்த்து அவர்கள் மனம் வெதும்பி போவார்கள். அடுத்தவர்களை பார்த்து பொறாமை கொண்டால் நம் வாழ்க்கை இப்படித்தான் போகும் என்கின்ற நிலை அவர்களுக்குள் நிச்சயமாக வந்துவிடும். என் பிள்ளையே, இந்த சூழ்நிலையை கண்டு நீ இனிமேல் வருந்தாதே. இவர்கள் செய்த பாவத்திற்கு இந்த வராகியிடம் நிச்சயமாக தண்டனை உண்டு. வாய்ப்புகள் எல்லோருக்குமே தெய்வத்தினால் கொடுக்கப்படும். அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்கின்றவர்கள் வாழ்க்கையில் தப்பித்துக் கொள்வார்கள். இல்லாத பட்சத்தில் அவர்களுக்கான வேதனையும் அவர்களுக்கான அத்தனை பிரச்சனைகளும் அவர்களை வந்து சேரும் என்பதில், அதுவும் குறைவில்லாமல் அவர்களுக்கு சென்று சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இந்த நாளில் என்னை கண்ட உனக்கு நிச்சயமாக மனதிற்குள் தெளிவு கிடைத்திருக்கும். உன் முன்னேற்றத்தை தடுக்கின்ற இவர்கள் முன்னால் நீ வெகுண்டெழுந்து உன் வாழ்க்கையை முன்னோக்கி செல்ல வேண்டும் என்பது உனக்கு புரிந்திருக்கும். இது நாள் வரையிலும் பட்ட அத்தனை கஷ்டமும் சில கஷ்டங்கள் இவர்களால் தான் வந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டிருப்பாய். இவர்களின் வார்த்தைகள் உன்னை வேதனையில் ஆழ்த்தி இருக்கின்றது. இவர்களின் வார்த்தைகள் உன்னை கஷ்டப்பட வைத்திருக்கின்றது. இவர்கள் உனக்கு செய்ய நினைத்த அத்தனை விஷயங்களும் உன்னை மிகுந்த சோதனையில் நிச்சயமாக கண்ணீரையும் வரவழைத்திருக்கின்றது. என் பிள்ளையே, இதற்கு மேலும் இவர்களுக்கு நீ பணிந்து நின்றால், இவர்கள் வார்த்தைகளை இன்னமும் செவி கொடுத்து கேட்டு நின்றால் உன்னை விட ஒரு முட்டாள் இந்த உலகத்தில் வேறு யாரும் இருக்க முடியாது.
உன்னை பாராட்டுகிறவரை நீ உன்னோடு வைத்துக்கொள். உன்னை குறை சொல்பவர்களை குறை உண்மையா பொய்யா என்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொள். இதுதான் உண்மை என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அதை நிச்சயமாக நீ திருத்திக் கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.